Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு புதிதாக மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவிகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா வாங்கிக்கணும் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ட்ராக் தயாரிப்பான ஆட்டம் 26 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா வெறும் 700 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குதுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தாங்க இது. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 26 ஹெச்பி உள்ள மினி டிராக்டருங்க இது. பவர் ஸ்டேரிங் இன்பில்ட்டாக வந்துடுதுங்க. இதோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா மிஸ்டபிசி தயாரிப்பான இன்ஜின் தாங்க வண்டியில் வர்றது. சின்ன சின்ன சந்து வாழைக்காட்டுக்குள்ளே ஓடுற தோப்புக்குள்ளே ஓடுறதுக்கு ரொம்பவுமே இதாக இருக்கும். டேர்னிங் ரேடியஸும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதில் டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 70% இருக்குதுங்க வண்டியில். வண்டி வெறும் வண்டி மட்டும்தான் கொடுக்குறதா பார்ட்டி சொல்லியிருக்கிறாங்க. இது வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3,85,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டைரெக்டாகவே அவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.